ஹாய் மக்களே, welcome to செந்தமிழ் சீமான். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தன்னோட மனைவி கயல்விழி காளிமுத்துக்கு கட்சியில் அதிகாரப்பூர்வமாக முதல் முறையாக பொறுப்பு வழங்கியிருக்காரு. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். நாம் தமிழர் கட்சியில் லோக்சபா தேர்தலுக்கான க்ரௌட் ஃபண்டிங்கில் அந்த கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானோட வளர்ப்பு மகன் ஆகில்யன், மகன் மாவீரன் பிரபாகரன் இவங்கெல்லாம் பங்களிச்சிருக்கதா நாம் தமிழர் கட்சியோட ஐடி விங் அதிகாரப்பூர்வமான அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இது ரெண்டை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திராவிட இயக்க மேடைகளில் தீவிர கொள்கை அரசியல் பிரச்சாரம் செய்தவர் சீமான். ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் இலங்கையோட இறுதி யுத்தத்துக்கு அப்புறம் தமிழ் தேசிய அரசியல் பேசி வந்துட்டுருக்காரு. நாம் தமிழர் இயக்கத்தை தொடங்கி அதுக்கப்புறம் அரசியல் கட்சியாக மாற்றிருக்காரு சீமான் அவர்கள். நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு தேர்தலையும் போட்டியிட்டு தொடர்ந்து தோல்வியை தழுவினாலும் கூட அனைத்து தொகுதிகளிலும் போட்டியிடுறதுனால வாக்கு சதவீதம் பெற்று வந்துட்டுருக்கு. இதுதான் நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி. அடு அடுத்த ஆட்சியே நாம் தமிழர் ஆட்சி தான் அப்படின்னு பெருமிதத்தோட பேசி வந்துட்டுருக்காரு சீமான். அரசியல் களத்தில் திமுகவை மட்டுமே பிரதானமாக எதிர்க்கிறது தான் நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு. நாம் தமிழர் கட்சியினர் திமுகவை விமர்சிக்கும் போது மறக்காமல் வாரிசு அரசியலை முன் வச்சும் பேசுவாங்க. ஒவ்வொரு மேடையிலையும் திமுகவில் வாரிசு அரசியல் இருக்கதா சீமான் உள்ளிட்டோர் விமர்சிச்சிருக்காங்க. இந்த நிலைமையில கடந்த சில மாதங்களாகவே நாம் தமிழர் கட்சியில் சீமானோட மனைவி கயல்விழி காளிமுத்துக்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருந்தாங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியோட பொதுச் செயலாளர் தடா சந்திரசேகரன் மறைவை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியோட பொதுச் செயலாளராக கயல்விழி நியமிக்கப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியோட போராட்டங்கள், சட்டசபை தொகுதி அலுவலகங்கள் திறப்பு எல்லாத்துலேயும் கயல்விழி முன்னிறுத்தப்பட்டிருந்தார். அவங்கள வச்சு நாம் தமிழர் கட்சியினர் சில நிகழ்வுகளை நடத்த அதுவே அந்த கட்சிக்குள்ளே சர்ச்சையாகவும் வெடிச்சிருக்கு. நாம் தமிழர் கட்சியினர் பொது வெளியிலேயே கயல்விழிக்கு முக்கியத்துவம் தரதை விமர்சிக்கவும் செஞ்சுருக்காங்க. இந்த பின்னணியில் தற்போது லோக்சபா தேர்தலுக்கான நாம் தமிழர் கட்சியோட சட்ட ஆலோசகர்கள் பெயர்கள், அப்புறம் மொபைல் ஃபோன் நம்பர்ஸு இதெல்லாம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. தலைமை நிலையம் தொடங்கி ஒவ்வொரு தொகுதி வாரிய சட்ட ஆலோசகர்கள் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இந்த பட்டியலில் சீமானோட மனைவி கயல்விழியும் இடம்பெற்றிருக்காங்க. தென் சென்னை லோக்சபா தொகுதிக்கு ராஜன், செல்வராஜ், புருஷோத்தமன் இவங்களோட கயல்விழி காளிமுத்துவும் சட்ட ஆலோசகராக அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. அதே நேரத்தில் கயல்விழி காளிமுத்துவோட செல்ஃபோன் நம்பர் மட்டும் தவிர்க்கப்பட்டிருக்குது. நாம் தமிழர் கட்சியில் சீமானோட மனைவி கயல்விழிக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் அதிகாரப்பூர்வ முதல் பதவி இது அப்படின்றது அந்த கட்சியோட தம்பிகளை கொண்டாட வச்சிருக்கு. சமூக வலைத்தளங்களில் இந்த அறிவிப்பை பகிர்ந்து வந்துட்டுருக்காங்க. அதே நேரத்தில் அந்நியார் சட்டம் பாஸ் செய்து ஒரு வருஷம் கூட முழுமையாக முடிக்கலை, அவங்க எந்த வக்கீல்கிட்ட ஜூனியராக இருந்தாங்க அப்படின்னு தெரியல, ஆனால் அதுக்குள்ளே சட்ட ஆலோசகர் பதவி கொடுத்துருக்காரு, இதுக்கு பேர் குடும்ப அரசியல் இல்லையா அப்படின்னு நாம் தமிழர் எதிர்ப்பாளர்கள் சிலர் சமூக வலைதளங்களில் விமர்சனங்களையும் முன் வச்சிட்ருக்காங்க.
சமூக வலைதளங்களில் கயல்விழிக்கான நாம் தமிழர் கட்சி பொறுப்பு விவாத பொருளாயிருக்கு. லோக்சபா தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்தே தான் களமிறங்குது. இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டு ஒவ்வொரு தேர்தலும் வாக்கு சதவீதத்தை அதிக அதிகரிச்சிருக்கு. சட்டசபை மற்றும் லோக்சபா தேர்தல்களில் தனித்து போட்டி தான் அப்படின்றத கொள்கையாகவே கடைபிடித்து வந்துட்டுருக்காரு சீமான் அவர்கள். நாம் தமிழர் கட்சியோட அதிமுக கூட்டணி அமைக்க முயற்சித்த போதும் கூட நாம் தமிழர் கட்சியோட அதிமுக கூட்டணி அமைக்க முயற்சித்த போதும் கூட தாம் அதை நிராகரித்து விட்டதாக சீமான் வெளிப்படையாகவே தெரிவித்தும் இருக்கார். தற்போதைய லோக்சபா தேர்தலையும் நாம் தமிழர் கட்சி தனித்து தான் எதிர்கொள்ளுது. நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு தீவிர பிரச்சாரமும் பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் லோக்சபா தேர்தல் செலவுக்காக க்ரௌட் ஃபண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க நாம் தமிழர் கட்சியில். இந்த திட்டத்தையும் நாம் தமிழர் கட்சி தான் அறிவிச்சிருக்கு. இது தொடர்பாக அந்த கட்சி வெளியிட்டிருந்த அறிவிப்பில், அறத்தை அடிப்படையாக கொண்டு நேர்மையோட களத்தில் நிற்கிற நாம் தமிழர் கட்சி படித்த பொருளாதார நிறைவை கண்டவர்கள் மட்டும் இல்லாமல் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்க, உழவர் குடிகள், எளிய பின்புலம் கொண்ட இளைஞர்கள், பெண்கள் ஆகியோரை நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக முன்னிறுத்தியிருக்கு. தேர்தல் செலவாக ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு தொண்ணூத்தஞ்சு லட்சம் வரைக்கும் செலவு பண்ணிக்கலாம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் அனுமதி அளிச்சிருக்கு. ஆனால் நாம் தமிழர் கட்சி மிக குறைந்த பொருளாதார நிலையிலேயே தொடர்ந்து தேர்தல் களம் கண்டு பெரும் வளர்ச்சியையும் காட்டியிருக்கு. இந்த மாதிரி பண்ணது அனைத்து தரப்பினரையும் வியக்கவும் வச்சிருக்கு. தேர்தல் செலவுக்காக மக்கள்கிட்ட க்ரௌட் ஃபண்டிங் மூலம் பொருளாதாரத்தை திரட்டுறது அப்படின்னு தீர்மானிக்கப்பட்டிருந்துச்சு. வழக்கம் போல் வரவு செலவு கணக்கெல்லாம் வெளிப்படையாக இணையத்தில் வெளியிடப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அதனால் இந்த திட்டத்துக்கு பேராதரவு தந்து பொருளுதவி செய்து வலிமை சேர்க்குமாறு அன்புரிமையுடன் கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு வேண்டுகோள் விடுத்திருந்தார் சீமான் அவர்கள். அதே மாதிரி இன்றைக்கி அறிவிப்பில் நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களோட மகன் ஆகில்யன் திரள்நிதி திட்டத்தில் பங்களிப்பு அப்படின்னு ஐடி விங் என்டிகே அதிகாரப்பூர்வ பக்கத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சியோட தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் சுனந்தா டிஎஸ் தமது அதிகாரப்பூர்வ எக்ஸ் பக்கத்தில் அண்ணன் சீமான் மற்றும் அவரது இரு மகன்களோட பங்களிப்பு அப்படின்னு இருவரும் தலா ஐயாயிரம் ரூபாய் நிதி அளித்ததாகவும் சொல்லியிருந்தாங்க. ஓகே மக்களே, இதோட வீடியோ முடிஞ்சது. நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். இதே மாதிரி சீமானை பற்றி நிறையா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.